காடுன்னு சொன்னாலே மிகப்பெரிய மரங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்குன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மை அது கிடையாது. காடுகளில் மரங்கள் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய நெட்வொர்க் மூலமாக பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க forest ரிசர்ச்சர்ஸ். அதுக்கு பேர் WoodWideWeb. இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்துக்கு மிக முக்கியமான காரணம் மைக்ரோரைசல் ஃபங்கை அப்படிங்கிற பூஞ்சைகள். மரத்துக்கு மேலே முளைக்கிற மஷ்ரூம் போல பூஞ்சைகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மைக்ரோரைசல் ஃபங்கை கோடிக்கணக்கில் பல மைல் தூரத்துக்கு மண்ணுக்கடியில மரங்களின் வேரோடு ஒட்டி இருக்கிற பூஞ்சைகள். காட்டில் இருக்கிற மிகப்பெரிய மற்றும் மிக உயர்ந்த மரங்களுக்கு அதிக அளவில் சூரிய ஒளி கிடைச்சு போட்டோசிந்தசிஸ் மூலியமா எனர்ஜிக்காக அதிக அளவில் சுகரை ப்ரொடியூஸ் பண்ணும். மீதமுள்ள சுகரை தன் வேருக்கு சப்ளை பண்ணும். அந்த சுகரை வேரோடு ஒட்டி இருக்கிற ஃபங்கை உணவாக எடுத்துட்டு அது மண்ணிலிருந்து ப்ரொடியூஸ் பண்ற தண்ணியையும் phosphorus, nitrogen, zinc, copper, iron மாதிரி ஊட்டச்சத்தையோ மரத்துக்கு திருப்பி கொடுக்கும். இதெல்லாம் மரம் ஹெல்த்தியாக இருக்க உதவுது. இந்த மாதிரி எல்லா மரங்களோட மைக்ரோரைசல் ஃபங்கையும் ஒன்னோடு ஒன்று இணைஞ்சு மரங்களை ரூட்ஸ் மூலியமா கனெக்ட் பண்ற மிகப்பெரிய நெட்வொர்க்காக உருவாகுது. இந்த WoodWideWeb network மூலமாக தான் மரங்கள் கம்யூனிகேட் பண்ணுது, ரிசோர்ஸஸை ஷேர் பண்ணுது. அதனால காடுங்கிறது நிறைய மரங்கள் தனித்தனியாக வளர்ந்து வாழும் ஒரு இடம் கிடையாது. நம்மளை போலவே மரங்களும் பேசிக்கும், ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும். முக்கியமாக மதர் ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய காட்டில் உள்ள மிக பழமையான உயரமான மரங்களுக்கு அதிக அளவில் எனர்ஜி கிடைக்கிறதுனால அதோட தேவை தீர்ந்த பிறகு தன்னை சுற்றி இருக்கிற நூற்றுக்கணக்கான மற்ற மரங்களுக்கு எனர்ஜியை ஷேர் பண்ணும். இது மண்ணுக்கடியில வேர்களோடு வாழும் மைக்ரோரைசல் பூஞ்சைகளாலான நெட்வொர்க் மூலமா சாத்தியமாகுது. இது மூலமா மதர் ட்ரீ ஒரு பேங்க் மாதிரி தேவைப்படுற வளர்ந்து வர்ற மரங்களுக்கு தண்ணி, கார்பன் போன்ற ரிசோர்சஸை ஷேர் பண்ணி பாதுகாக்கும். இது மட்டும் இல்லாம பூச்சிகளால ஒரு மரம் தாக்கப்பட்டா இதே நெட்வொர்க் மூலமா கெமிக்கல் சிக்னல்ஸ் அனுப்பி மற்ற மரங்களை எச்சரிக்கும். புதுசா வெளிவரும் ஆச்சரியம் என்னன்னா, கெமிக்கல் சிக்னல்ஸை தவிர எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மூலமாகவும் தன் தசைகள் வழியாவோ அல்லது பூஞ்சைகள் வழியாவோ மரங்கள் கம்யூனிகேட் பண்றதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மரம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுச்சுன்னா அதே ஃபீலிங்கை எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மூலமா மற்ற மரங்களுக்கு ஷேர் பண்றதாவும் மற்ற மரங்களும் அந்த ஃபீலிங்கை பொறுத்து ரெஸ்பாண்ட் பண்றதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, அப்ப காட்டில் உள்ள மரங்கள் மைக்ரோரைசல் ஃபங்கை மூலமா கெமிக்கல் சிக்னல்ஸை பாஸ் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்படி என்னதான் பேசிக்கிறாங்க, அதனால என்ன பயன்? முதல்ல எச்சரிக்கை. ஒரு மரம் பூச்சிகளால் தாக்கப்பட்டால் கெமிக்கல் சிக்னல்ஸை ரிலீஸ் பண்ணி அருகில் உள்ள மற்ற மரங்களுக்கு வார்னிங் கொடுக்கும். அதனால மற்ற மரங்கள் அதே பூச்சி அவங்கள தாக்காம இருக்க அதிக அளவில் பூச்சியை விரட்டுற கெமிக்கல்ஸை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணும். இதன் மூலமா பூச்சி தாக்குதலிருந்து மற்ற மரங்கள் தப்பிக்க முடியும். அடுத்ததா காட்டில் உள்ள மிகப்பெரிய மரங்கள் மற்ற வளர்ந்து வரும் மரங்களுக்கு அதிக அளவில் ஊட்டச்சத்தை ஷேர் பண்ணும். இது மூலமா ஒரு தாய் தன் பிள்ளைகளை பார்த்துக்கிற மாதிரி தன்னை சுத்தி இருக்கிற வளர்ந்து வரும் மரங்களை இந்த மரம் பாதுகாக்கும்.
மிக முக்கியமா தன் சொந்த நாற்றுகளை கண்டுபிடிச்சு வேற ரக மரங்களை விட அதிகமான ஊட்டச்சத்தையும் நீரையும் தன் ரகத்துக்கு ஷேர் பண்றதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காட்டில் உள்ள மரங்கள் ஒருவருக்கொருவர் பல தகவல்களையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. உதாரணமா தண்ணீரின் இருப்பு, மண்ணோட கண்டிஷன், பருவநிலை மாற்றம்னு பல தகவல்களை ஷேர் பண்ணி ஒட்டுமொத்த forest ஈகோ சிஸ்டமே ஒன்னா வளர ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கன்னு forest ரிசர்ச்சர்ஸ் நம்புறாங்க. காட்டில் உள்ள மரங்கள் நிலத்தடி மைக்ரோரைசல் ஃபங்கை மூலமா கம்யூனிகேட் பண்றது மட்டும் இல்லாம மேல காற்றிலையும் வாலடைல் ஆர்கானிக் காம்பவுண்ட் விஓசின்னு சொல்லப்படுற ஏர்போன் கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்றது மூலமாகவும் அலர்ட் சிக்னல்ஸை கம்யூனிகேட் பண்ணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு நறுமணம் மிக்க கெமிக்கல் சென்ட் சிக்னல். இப்போ ஒரு மரத்தை பூச்சிகள் அட்டாக் பண்ணுச்சுன்னா இந்த சிக்னலை அனுப்பி மற்ற மரங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். மற்ற மரங்கள் இந்த கெமிக்கலை ஸ்மெல் பண்ணி உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு பூச்சிகள் தாக்காம இருக்க பூச்சியை விரட்டுற கெமிக்கல்ஸை அதுவே அதிக அளவில் ரிலீஸ் பண்ணி தன்னை பாதுகாக்க முயற்சி செய்யும். சில சமயம் இந்த கெமிக்கல் சென்ட் சிக்னல் இந்த பூச்சிகளை இயற்கையாக அழிக்கிற மற்ற உயிரினங்களுக்கு ஒரு சிக்னலாக கூட அமையும்னு சொல்றாங்க. இந்த ஸ்மெல்லை உணர்ந்து குளவிகள், சிலந்திகள், பறவைகள் போன்ற உயிரினங்கள் இந்த மரத்தை தேடி வந்து பூச்சிகளை அழிக்க ஆரம்பிக்கும். இது மூலமா ஹெல்ப் கேட்டு தன்னையும் பாதுகாக்கும், அலர்ட் பண்ணி மற்ற மரங்களையும் காக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மரங்களோட பேச்சை பத்தின இந்த ரிசர்ச் இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நம்ப முடியாத கண்டுபிடிப்பு இயற்கையை பத்தின நம்ம கருத்தை மாத்துது. காடுங்கிறது தனிப்பட்ட மரங்களோட தொகுப்பு இல்லைனோ, அது ஒன்னோட ஒன்று இணைக்கப்பட்டு தொடர்ந்து தொடர்பிலேயே இருந்து பரஸ்பரம் உதவி செஞ்சு வாழற ஒரு குடும்பம்னு நம்மளை உணர்த்துது. ஆனா நம்மள மாதிரி உள்ளுக்குள்ளேயே எதிரிகள் அவங்களுக்கு கிடையாது. காடுகளோட ஒரே எதிரி நம்ம தான். இப்படி குடும்பமா வாழற காட்டை அழிச்சு மரங்களை வெட்டி நம்ம லாபத்துக்காக காடுங்கிற நெட்வொர்க்கே டிஸ்டர்ப் பண்றோம். அடுத்த முறை காட்டுல நடக்கும்போது நல்லா காதை கொடுத்து கேட்டு பாருங்க. உங்க காதுக்கு கேட்கலனாலும் உங்க காலுக்கு அடியில மரங்கள் பேசிக்கொண்டே இருக்குது. யாருக்கு தெரியும், உங்ககிட்ட கூட ஏதாவது சொல்ல முயற்சிக்கலாம். ஏன்னா உலகம் தோன்றுனதுலேருந்து இயற்கை நம்மளை ஆச்சரியப்படுத்தி கொண்டே இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.